ஒற்றுமையே பலம். ஒரு பழைய வீட்டுச் சுவரின் இடுக்கில் சின்னஞ்சிறு எலி குடும்பம் ஒன்று மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தது. அப்பா எலி, அம்மா எலி, இன்னும் நிறைய குட்டி எலிகள் என அவர்கள் ஒரு பெரிய கூட்டமாக இருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் இரவில் வீட்டின் சமையலறைக்குள் நுழைந்து கீழே சிதறிக் கிடக்கிற உணவுகளை தேடி சாப்பிட்டுவிட்டு பொழுது விடிவதற்குள் தங்கள் பொந்துக்குள் திரும்பிவிடுவார்கள். எல்லாமே அமைதியாக போய்க் கொண்டிருந்தது, ஒரு நாள் வரை. திடீரென அந்த வீட்டில் ஒரு புது வரவு. ஒரு பெரிய கருப்பு பூனை ஒன்று அந்த வீட்டிற்குள் நுழைந்தது. அதன் பளபளக்கும் கண்கள், கூர்மையான நகங்கள், மெல்லிய நடை என அனைத்தும் எலிகளுக்கு பெரும் பயத்தை கொடுத்தது. பூனை வந்த நாளிலிருந்து எலிகள் தங்கள் பொந்துகளை விட்டு வெளியே வர பயந்தன. சமையலறை வாசப்படியிலேயே பூனை பதுங்கி இருக்கும். அல்லது திடீரென எங்கிருந்தோ வந்து குட்டிகளை விரட்டும். உணவு இல்லாமல் எலிகள் மெலியத் தொடங்கின. பசி வயிற்றை கிள்ளியது. ஒரு நாள் இரவு அப்பா எலி ஒரு முக்கியமான கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தது. நண்பர்களே, நாம் இப்படி பசியோடு இருக்க முடியாது. இந்த பூனையால் நாம் அனைவரும் உயிருடன் இருக்க முடியாது. இதற்கு ஒரு தீர்வு கண்டாக வேண்டும் என்று கவலையுடன் சொன்னது. எல்லா எலிகளும் சத்தம் போடத் தொடங்கின. ஆமாம், இது நியாயமில்லை. நாம் என்ன செய்வது? பூனையை எப்படி விரட்டுவது? இப்படி பல கேள்விகள் எழுந்தன. ஒரு குட்டி எலி பயந்து கொண்டே, நாம் அனைவரும் ஒரே நேரத்தில் பூனையை தாக்கினால் என்ன என்று கேட்டது. ஆனால் அம்மா எலி உடனே, வேண்டாம், அது ஆபத்தானது. பூனை நம்மை விட வலிமையானது. அதற்கு முன் நாம் ஒன்றும் இல்லை என்று தடுத்தது. அப்பா எலி மீண்டும் பேசியது. யாரேனும் ஒரு வழி சொல்லுங்கள். நாம் அனைவரும் பயந்து ஒளிந்திருப்பதால் எந்த பயனும் இல்லை. நமக்குள்ளே ஒரு முடிவு எடுத்தாக வேண்டும். ஒற்றுமையே பலம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எலிகள் அனைத்தும் அமைதியாக யோசிக்கத் தொடங்கின. அப்போது ஒரு வயதான எலி மெதுவாக முன் வந்தது. அதன் கண்களில் ஒரு தீர்க்கமான பார்வை இருந்தது. எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது என்றது. நாம் பூனையிடம் சண்டையிட முடியாது. ஆனால் அதை முட்டாளாக்கலாம். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு பெரிய சத்தம் எழுப்ப வேண்டும். அந்த சத்தத்தால் பூனை மிரண்டு போய் வீட்டை விட்டு வெளியே ஓடிவிடும். இந்த யோசனையை கேட்டதும் சில குட்டி எலிகள் சிரித்தன. என்ன தாத்தா, வெறும் சத்தத்தால் பூனையை ஓடுமா என்று கேட்டன. ஆனால் அப்பா எலி, நிறுத்துங்கள், தாத்தா சொல்வது ஒரு நல்ல யோசனை. பூனைகள் சத்தத்திற்கு பயப்படும். நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சத்தம் போட்டால் அது நிச்சயம் பயந்து ஓடிவிடும். ஆனால் நாம் அனைவரும் ஒரே நேரத்தில் ஒரே நோக்கத்தில் செயல்பட வேண்டும். ஒரு சிறிய எலி கூட தயங்கக்கூடாது என்றது. அனைத்து எலிகளும் சம்மதித்தன. அன்று இரவு பூனை வழக்கம் போல் சமையலறையில் பதுங்கியிருந்தது. அது உறங்க காத்திருந்தது. சத்தம் போட வேண்டிய சமயம் வந்தது. அப்பா எலி ஒரு சிக்னல் கொடுத்தது. அடுத்த நொடி வீட்டின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் பொந்துகளிலிருந்தும் நூற்றுக்கணக்கான எலிகள் வெளிவந்தன. அவை அனைத்தும் ஒரே குரலில் தங்கள் சிறிய குரல்களில் இருந்த மொத்த சக்தியையும் பயன்படுத்தி பயங்கரமாக சத்தத்தை எழுப்பின. சத்தம் சமையலறை முழுவதும் எதிரொலித்தது. வீடே அதிர்ந்தது போல் இருந்தது. உறங்கிக் கொண்டிருந்த பூனை திடுக்கிட்டு எழுந்தது. இப்படி ஒரு சத்தத்தை அது தன் வாழ்நாளில் கேட்டதில்லை.
இவ்வளவு எலிகள் ஒரே நேரத்தில் சத்தம் போடுவதை பார்த்ததும் அதற்கு ஒரு கணம் அதிர்ச்சியாக இருந்தது. ஐயோ, இவ்வளவு எலிகளா? இவை அனைத்தும் சேர்ந்து என்னை தாக்கினால் என்ன ஆகும் என்று பயந்து நடுங்கியது. பூனைக்கு தன்னை விட சிறிய எலிகள் இவ்வளவு சத்தம் போட்டு ஒற்றுமையாக செயல்படும் என்று எதிர்பார்க்கவில்லை. பயத்தில் அதன் உடலில் நடுக்கம் ஏற்பட்டது. உயிர் பிழைத்தால் போதும் என்று நினைத்து அது வந்த வழியே சமையலறைய ஜன்னல் வழியாக ஒரே பாய்ச்சலில் வெளியே குதித்து ஓடிவிட்டது. பூனை ஓடிய பிறகு எலிகள் மெதுவாக சத்தம் போடுவதை நிறுத்தின. பயத்தில் இருந்து மீண்டு அவை பெருமூச்சு விட்டன. நாம் வெற்றி பெற்றுவிட்டோம் என்று ஒரு குட்டி எலி மகிழ்ச்சியில் குதித்தது. அப்பா எலி பெருமையுடன் சொன்னது, பார்த்தீர்களா, நாம் தனித்தனியாக இருந்திருந்தால் ஒருபோதும் பூனையை விரட்டியிருக்க முடியாது. ஆனால் நாம் அனைவரும் ஒன்றுபட்டோம், ஒற்றுமையுடன் செயல்பட்டோம். அதனால்தான் இன்று நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். ஒற்றுமையே பலம் என்பதற்கு இதைவிட சிறந்த உதாரணம் வேறு இல்லை என்றது. அன்று முதல் அந்த எலி குடும்பம் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்தது. ஒவ்வொரு முறையும் அவர்கள் ஒன்றாக சாப்பிடும்போது ஒற்றுமையே பலம் என்ற மந்திரத்தை நினைத்து கொண்டார்கள். இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியும்? எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நாம் ஒற்றுமையாக இருந்து எதிர்கொள்ளணும்.